வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் பார்க்க போறோம்னா,
ஆத்மாக்களின் துணையோடு ஒரு அகோரி நிகழ்த்தும் அமானுஷ்யம். நடுங்க வைக்கும் மயான காளிக்கு ஒரு மிரட்டல் பூஜை.
இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில அகோரியை பத்தி பார்க்க போகின்றோம். சிவனையும் காளியையும் மூல தெய்வமா வழிபடுற அகோரிகள் சாப்பிட்றதுக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கும் மனிதனுடைய கபால ஓட்டதான் பயன்படுத்துறாங்க. மனிதனுடைய எலும்புகளால் ஆன ஆடையை அணியிறாங்க. இவங்க யாருக்குமே கட்டுப்பட மாட்டாங்க. ஆனா எல்லாத்தையும் கட்டுப்படுத்துற ஆற்றல் இவங்களுக்குள்ள இருக்கு. இந்த மாதிரி ஒரு அகோரியை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
அகோரிகள் நம்மை விட்டு தொலைவில் இருக்கிற மனிதர்கள். அவங்க மனித மாமிசம் சாப்பிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கட்டுப்பாடுகள் கிடையாது. சிவனை மட்டுமே இறைவனா கொண்டு தங்களை அந்த இறைவனோட வாரிசுகள்னு போயிட்டு இருக்கிற அகோரிகள் பொதுவா மக்களோட மக்களா இல்லாம மனித நெருக்கத்துக்கு அப்பாற்பட்ட இடங்களையே தேர்வு செஞ்சு அங்க தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும் அகோரி வாழ்வுல இருந்தாலும் சாதாரண மக்களோட புழங்கவும் செய்றாங்க. அந்த மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரு அகோரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் அவரோட வாழ்க்கை முறை ரொம்பவே விசித்திரமா இருக்கிறதாகவும் தெரிஞ்சுக்கிட்டு நாங்க அந்த இடத்தை தேடி பயணிக்க ஆரம்பிச்சோம். திண்டுக்கல் முக்கிய பகுதிகள்ல சுத்தி வந்து அந்த அகோரிய தேடினோம். பிறகு அவருடைய சீடர்களை தொடர்பு கொண்டு பேசினோம். அவங்க கிட்ட வழிகேட்டு பயணிக்க ஆரம்பிச்சோம். ஒரு வழியா வந்து சேர்ந்து அந்த அகோரிய பத்தி விசாரிச்சதும் ஒருத்தர் அவர் வீடு இருக்கிற இடத்தை அடையாளம் காட்டினாரு.
சந்தில் போகணும், நடந்து போகணும், நடந்து போகணும்.
அங்க அகோரியோட சீடர் ஒருத்தர் எங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. அவர் எங்களை அழைச்சிக்கிட்டு போன பாதையே கொஞ்சம் வினோதமா இருந்தது. ஒரு ஆள் நுழையிற அளவுக்கு இருந்த உடைஞ்ச சுவருக்குள்ள புகுந்து போக வேண்டியிருந்தது. உள்ள போய் அந்த அகோரிய பார்க்கும்போது அவர் கையில மண்டையோடு வடிவங்களை கொண்ட மாலைய பிரேஸ்லெட் மாதிரி சுத்தி இருந்தாரு. இன்னொரு கையில சிவப்பு நிற மணிகளை கட்டி இருந்தார்.
கழுத்துல மண்டையோடுகள் உட்பட பல்வேறு வகையான மணிமாலைகளையும் ருத்ராட்ச மாலையும் அணிஞ்சிருந்தார். அகோரிகளுக்கே உரிய சடை சடையான தலைமுடிகள். இவ்வளவு நெருக்கத்துல ஒரு அகோரிய பாக்கறது கொஞ்சம் நடுக்கமாதான் இருந்தது. சின்ன வயசுலேயே காசிக்கு போய் அங்க அகோரிகளோட பழகி சிவனை உணர்ந்து தானும் ஒரு அகோரியா மாறினதா சொல்றாரு. அங்க பலவிதமான மந்திர பூஜைகளை கத்துக்கிட்டு இப்ப இங்க இருக்கிற மக்களும் பயன்படுற வகையில அந்த மந்திர பூஜைகளை செஞ்சுக்கிட்டு வராராம். அவர்கிட்ட கொஞ்சம் தயக்கத்தோட அகோரிகள்னா யாரு, அவங்களோட நம்பிக்கைகள் என்ன அப்படின்னு பல கேள்விகளை முன் வச்சோம். அகோரிகளை பத்தியும் அவங்களோட வகைகளை பத்தியும் நமக்கு விளக்கிச் சொன்னாரு வேல்முருகன் அகோரி.
அகோரியில் வந்து நாலு ரகம் இருக்காங்க. ஒன்று வந்து நாகா சாதுக்கள் இருக்காங்க, ஒன்று பிளாக் அகோரிகள் இருக்காங்க, இன்னொன்று சிகப்பு இருக்காங்க, இன்னொன்று ஃபேண்டா கலர் இருக்காங்க. இப்போ அந்த நாகா சாதுக்கள்னு பார்த்தீங்கன்னாங்க, கும்பமேளாவுக்கு ஒரு தடவை பதினோரு வருஷத்துக்கு ஒரு தடவை காசி வருவாங்க. வந்தாங்கனாக்கா நாற்பத்தெட்டு நாள் வந்து அந்த பூஜையில் வந்து மயான சாம்பலத்தை பூசிக்கிட்டு ஆணு பொண்ணு எல்லாருமே நிர்வாணமாக தாங்க இருப்போம். அங்கே வந்து அவங்க அந்த காசியோட காவல் தெய்வம்னு சொல்லி அவங்கள சொல்லுவாங்க. அவங்களோட பேர் வந்து நாகா சாதுக்கள்னு சொல்லுவாங்க.
மனித சாம்பல அகோரிகள் தங்கள் உடல் முழுக்க பூசிப்பாங்கங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இங்க இருக்கிற அகோரிகள் செய்யறதா இவர் சொன்ன ஒரு விஷயம் எங்களை அதிர வச்சது.
ரெண்டாயிரம் ரகம் எடுத்திங்கனாக்கா பிளாக் அகோரிகள்னு சொல்லுவாங்க. அவங்கள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னாக்கா பிளாக் வேட்டியோட, ஆனால் மயான கரையில் தாங்க இருப்பாங்க. ஆனால் வந்து லங்கோடு கட்டியிருப்பாங்க. அந்த லங்கோடை கட்டி உடம்பு பூரா பஸ்பம் தடவிங்க. அவங்க வந்து பிளாக் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க, வேறு எதுவும் எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே போல் வந்து மனிதனோட மாமிசம் பார்த்தாலும் எடுத்து தண்ணி கங்கையில் அலசி வந்து மிளகாப்பொடி தடவி அப்படியே வந்து சாப்பிட்றவங்க இருப்பாங்க. மூணாவது எடுத்தோம்னா சிகப்பு கலர் இருக்காங்க. அவங்க வந்து மணிக்கர்ணியான்னு சொல்லி ஒரு மயானம் இருக்குங்க. அதாவது இப்போ ரீசனாக வந்த மயானம் இருக்கும். அங்கே வந்து அவங்க வந்து லங்கோடு கட்டி அவங்க வந்து நைட்டில் வந்து பதினோரு மணிக்கு பூஜை அவங்க பண்ணுறவங்க தனியாக இருப்பாங்க. ஃபேண்டா கலர் வந்து பார்த்திங்கன்னா அரிச்ச நம்ம ஹனுமான் காட்டுன்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குங்க. அதாவது சைவமாக போகிறதுங்க. அவங்க சைவமாக போகிறவங்க பூராமே அந்த ஒரு கோயிலில் வந்து அவங்க போய் தஞ்சம் அடைஞ்சுக்குவாங்க. அவங்க வந்து நதிக்கரைக்கு இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் வர மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து டெட் பாடி பூஜை பண்ணுறதும் வந்து பிளாக்லேயும் பண்ணுவாங்க, சிகப்புலேயும் பண்ணுவோம். நாகா சாதுக்கள் வந்து பண்ண மாட்டாங்க.
குழந்தைகள் இல்லாத தம்பதிகள் அகோரிகளை தேடி வந்தா இந்த மனித பஸ்பத்தை கொஞ்சம் எடுத்து அதை உட்கொள்ள சொல்வதாகவும், அப்படி மனித பஸ்பத்தை சாப்பிட்ட அடுத்த வருஷமே இதே தேதியில அவங்களுக்கு குழந்தை கண்டிப்பா உண்டுன்னு சொன்னார். அந்த சிவனே அவங்களுக்கு பிள்ளையா வந்து பிறக்கிறதா அவர் சொல்றது எங்களை திகைக்க வச்சது.
ஆன்மாக்களை கண்ட்ரோல் பண்ற சக்தி அகோரிகளுக்கு இருக்குதான். இவர் பேச்சு வாக்குல பதினைந்து ஆன்மாக்களை இவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறதா சொன்னார். ஏதோ பதினஞ்சு கால் டாக்ஸி வச்சிருக்கிற மாதிரி சாதாரணமா சொல்றாருன்னு யோசிச்சோம். அவருக்கு அது சாதாரணமா இருந்தாலும் அதை கேட்ட எங்களுக்கு அதிர்ச்சி உண்டாச்சு. ஏதோ வேலையாட்களை வச்சிருக்கிற மாதிரி அந்த ஆன்மாக்கள் மூலமா நமக்கு வேண்டிய காரியங்களை செஞ்சுக்கலான்னு விளக்கம் கொடுத்தாரு. இப்படி சகஜமா பேசிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு கொஞ்ச நேரத்துல ஒருவித அமைதிக்குள்ள போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல சட்டுன்னு கண்களை திறந்தவர்,
இந்த இடத்துல வந்து நம்ம என்ன சில விஷயங்கள் வந்து தடை இல்லாமல் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கேட்டு கட்டுப்படுத்தி தாங்க இது பண்ணணும். இருக்க ஆன்மாக்கள் வந்து உங்களை சுதந்திரம் இருந்தாலும் உங்களுக்கும் பிரச்சனை, நம்ம பண்ணுற பூஜையில் வந்து தடையாக தாங்க நிற்கும்.
உங்களை சுத்தி ஆன்மாக்கள் இருக்குன்னு சொன்ன உடனேயே எங்களுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. எதுவுமே எங்களுக்கு புரியல. எதனால இவர் இப்படி சொல்றாருங்கிற கலக்கத்தோட இருந்த எங்களுக்கு வேல்முருகன் அகோரி பதில் சொல்ல ஆரம்பிச்சாரு.
நம்ம முழுசாக அந்த பணி வேலையை வந்து செஞ்சு முடிக்க முடியாது. முதல் வந்து அவங்கள்ட்ட ஒரு உத்தரவு வச்சு அவங்கள முதல்ல ஸ்டாப் பண்ணிக்கலாங்க. நிப்பாட்டி கட்டி மறைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு முழு இதுக்கு நம்ம அந்த இது தடங்களில் தடை இல்லாமல் பயணம் பண்ணலாங்க.
நீங்க வந்திருக்கிற இந்த வேலைக்கு இடையூறு கொடுக்கிற ஆன்மாக்கள் அவைகள்னும் அகோரிகளை சுத்தி ஆன்மாக்கள் எப்பவுமே சுத்திக்கிட்டே இருக்கும்னு சொன்னாரு. இன்னும் அதிர்ச்சி கொடுக்கிற விதமா அந்த ஆன்மாக்கள் எல்லாம் தங்களுக்கு வேண்டியதை கேட்டுக்கிட்டே அலையும்னு சொல்ல சொல்ல பீதியில இருந்த நாங்க மெல்லவும் முடியாம விழுங்கவும் முடியாம தவிச்சிட்டோம். நேரடியா இப்படி அகோரிகளை தொடர்பு கொள்ள முடியாத போது அந்த ஆன்மாக்கள் வந்திருக்கிற உங்க மூலமா எங்களை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணோன்னு சொன்னார். அப்பவே வெளவெளத்துட்டோம். பயப்படாத மாதிரியே ரொம்ப நேரம் நாங்க நடிச்சாலும் அவர் எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. அந்த அகோரி பயப்பட வேண்டான்னு எங்களுக்கு ஆறுதல் சொல்லி வேற ஒரு இடத்துக்கு எங்களை அழைச்சுக்கிட்டு போனாரு.
தானே கடவுள்னு நினைக்கிற ஒருத்தர் என்ன வேணும்னாலும் செய்ய முடியும். ஆனா அதுக்கு இறையருள் வேணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த அகோரியும் இறையருள் இல்லாம இப்படி மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் இரவு நேரத்துல ஆத்மாக்களை சந்திக்கிறதுக்கு நல்ல சக்திகள் துணை இருந்தால் மட்டுமே இது சாத்தியம். அகோரிகள் மயானத்துல செய்யற விசேஷ பூஜையில என்ன நடந்துச்சு அதை பார்க்கலாம்.
அது ஒரு சுடுகாடு. வீட்டுக்குள்ளேயே கிடுகிடுன்னு இருந்த நாங்க சுடுகாட்டுக்குள்ள என்னென்னலாம் நடக்கப் போதோன்னு ஒரு பதட்டத்தோடவே இருந்தோம்.
அப்போ அந்த வேல்முருகன் அகோரி ஆத்மாக்கள் எங்களை இடையூறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஆத்மாக்கள் கிட்டேயே நேரடியா பேச போறதா சொன்னார். அவ்வளவுதான், எங்க கதை இதோட முடிஞ்சுதுன்னு நினைச்சோம். ஆனா நல்ல வேளையா அவரே எங்க கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நீங்க இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை விட்டு கொஞ்ச தூரம் தள்ளி நிக்க சொன்னாரு. தியானத்துல உட்கார்ந்த அவரு கொஞ்ச நேரத்துல அங்கிருந்து கிளம்பி வந்தார். அடுத்து எங்களை வேறு ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போனார். அங்க முதல்ல ஒரு மண்டையோடு மாலைதான் எங்களை வரவேற்கிற மாதிரி இருந்துச்சு. அதை கடந்து போனதும் ஒரு சின்ன கோயில் மண்டபத்துக்கு வெளியே மூணு தெய்வ சிலைகள் ஆயுதங்களோட நிக்க வைக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற சாமி மயான காளி அப்படின்னும், அங்க மயானத்துல நம்மள பின்தொடர்ந்த ஆன்மாக்களை இப்பதான் கட்டி போட்டதா சொன்ன அகோரி, அப்படி கட்டி போட்ட பிறகு இங்க இருக்கிற காளி கிட்ட உத்தரவு கேட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த ஆன்மாக்கள் நம்மள தொந்தரவு செய்யாதுன்னு சொன்னாரு.
நீங்கள் வந்தப்போ வந்து ஆன்மாக்கள் பூரா உங்களை சுழந்து வந்து நின்றுருச்சு. நம்மள்ட்ட இருக்க ஆன்மாக்கள் பதினஞ்சு பேரும் உங்களை சுற்றி இருந்து நம்மளே வந்து நிப்பாட்டி வச்சாங்க. சொல்ல வேணாம். இப்போ வந்து நம்ம மயானத்தில் வந்து பூஜை பண்ணி ஆன்மாக்களை பூராமே ஒதுக்கி வச்சுருக்கோம். ஒதுக்கி வச்சு கட்டி நிப்பாட்டியிருக்காங்க.
இதுக்கு மேல இடையூறு இல்லாம நீங்க வந்த வேலைய தொடரலாம்னு அகோரி சொன்னாலும், ஒருவேளை அந்த கட்டுக்களை ஆன்மாக்கள் கழட்டிட்டு வந்துருச்சுன்னா, இப்படி பல கலக்கங்கள் மனசுக்குள்ள இருந்தாலும் அகோரிகளை பத்தி நாங்க தெரிஞ்சுக்க போற ஆவலோடவே இருந்தோம்.
பொதுவா அகோரிகள் அன்றாட வாழ்க்கை முறையிலிருந்து நிறையவே வித்தியாசப்படுறாங்க. ஆதி காலத்துல இறைவனோடு ஐக்கியம் ஆகிறதுக்காக இவங்க நரபலியெல்லாம் கொடுத்ததா நம்பப்படுது. ஆனா இப்போ அப்படி இல்லாம இறந்தவங்களுடைய ஆன்மாக்களை பயன்படுத்தி இவங்க சில காரியங்களை சாதிச்சுக்கிறதா அறியப்படுது. கேட்கவே ஆச்சரியமா இருக்கிற இந்த விஷயத்த அகோரிகள் எப்படி பண்றாங்கன்னு அதனுடைய மர்மத்தை பார்க்கலாம்.
இப்ப மறுபடியும் வேல்முருகன் அகோரி மயானத்துக்கு கிளம்பி போனாரு. அவரோட சீடர்களும் கூட இருந்தாங்க. எப்ப காளி பூஜை செஞ்சாலும் முதல்ல மயானத்துக்கு போய் அங்க இருக்கிற தன்னோட குருவோட சமாதியில உட்கார்ந்து தியானம் செஞ்சு அவரை முதன்மை ஆன்மாவா வச்சு மத்த ஆத்மாக்களை அவர் கண்ட்ரோல் பண்றதாகவும் அது மூலமா மக்களுக்கு தன்னால நன்மை செய்ய முடிவதாகவும் சொன்னாரு. இங்க வேல்முருகன் அகோரி சில முத்திரைகளை பயன்படுத்தி ஒரு குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்கிற சங்கடங்களை போக்கி அந்த ஆத்மாக்களை விலக்க முயற்சி செஞ்சாரு.
ஒரு வழியா அந்த முயற்சி அவங்களுக்கு பலனை கொடுத்ததா சொல்லி அந்த பூஜையை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. மறுபடியும் அடுத்து நடக்கப் போற முக்கிய பூஜைக்காக நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். ஆத்மாக்கள் மனிதர்களை இடையூறு செய்யுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு சில விளக்கம் சொல்றாங்க. மனிதனுக்கு இருக்கிற நவத்வாரங்கள்ல ஒரு துவாரம் வழியாதான் உயிர் பிரியுமா. அதுல இடுப்புக்கு மேல இருக்கிற துவாரங்கள் வழியே உயிர் போனா அவங்க மற்றொரு பிறவியை எடுப்பாங்கன்னும், இடுப்புக்கு கீழே இருக்கிற துவாரங்கள் வழியே பிரியிற உயிர்கள் வாழ்நாள் முடியறதுக்கு முன்னாடியே உயிர் வெளியே வருதுன்னும், அப்படி வெளியே வர்ற உயிருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும்னு சொன்னாங்க. அந்த ஆசைகளை அடையறதுக்காக அவங்க முயற்சி செய்வாங்கன்னும், ஆனா அருவமா இருக்கிற அவங்களால எந்தவித செயலையும் செய்ய முடியாதாம். அப்ப வேற ஒரு உடலை அவங்க தேர்வு செய்ய முயற்சி செய்வாங்களாம். அந்த முயற்சியில மனம் பலகீனமா இருக்கிற உடலுக்குள்ள போய் தங்களோட ஆசைகளை தீர்த்துக்க முயற்சி செய்யறாங்களாம். இந்த மாதிரி ஆத்மாக்களை அகோரிகள் எளிதா விரட்டி விடுறதா சொல்றாங்க. அதத்தான் இங்க இருக்கிற அகோரியும் செய்யறதா சொல்லப்படுது. கொஞ்ச நேரத்துல வேல்முருகன் அகோரி தன்னை முழுமையா தயார்படுத்திக்க ஆரம்பிச்சாரு. நாங்க இங்க வரும்போது பார்த்த அகோரிக்கும் இப்ப பூஜைக்கு தயாராயிருக்கிற அகோரிக்கும் இடையில நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. இப்ப உடம்பு முழுக்க திருநீறு பூசி மாலைகளோடும் மணிகளோடும் அவரை பார்க்கும்போது இந்த இடமே கோரமா காட்சி அளிச்சது. ரெண்டு உருவங்கள் கொண்ட பொம்மைகளை அங்க செஞ்சு வச்சிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட அஞ்சு விதமான பொருட்களை கொண்டு செஞ்சதும்னு, அது என்னென்ன பொருட்கள்னு வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. அரளி பூக்களை வச்சு அவர் பூஜைகளை தொடங்க ஆரம்பிச்சாரு. தீபங்களை ஏத்தி சக்கரங்களுக்கு சுத்தி மயான காளிய முதன்மையா வச்சு அந்த பூஜை தொடங்கப்பட்டது. வேல்முருகன் அகோரி ஒரு சில மந்திரங்களை சொல்லிக்கொண்டே பூக்களை போட ஆரம்பிச்சாரு. அங்க இருக்கிற மண்டை ஓடுகள் எல்லாமே ஆத்மாக்கள் அப்படின்னும், அந்த மண்டை ஓடுகளை வச்சுத்தான் தவறு செய்யும் கெட்ட ஆத்மாக்களை கண்ட்ரோல் பண்றதா சொல்லப்படுது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அங்க வச்சிருந்த கோழிய அறுத்து மயான காளிக்கு படையல் போட்டாரு வேல்முருகன் அகோரி.
தொடர்ந்து அந்த பூஜைய பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அந்த பூஜை முழுமையா முடிஞ்ச பிறகும் இந்த கோழிகளை அறுத்து காவு கொடுத்த பிறகு அந்த பொம்மைகளை வெட்டி யாருடைய கண்ணிலையும் படாம போய் மயானத்துல புதைச்சிருவாங்களாம். தவறு செய்த ஆத்மா அந்த பொம்மையில இருக்கும்னு, அந்த பொம்மை மக்கி மண்ணோட மண்ணா ஆகும்போது அந்த ஆத்மாவும் சேர்ந்து மக்கி மண்ணோட மண்ணா ஆகும்னு கேள்விப்பட்டோம். ஆனாலும் ஆத்மாக்களை வச்சு செய்யப்படுற இந்த பூஜை பத்தின ஏதோ ஒரு திகில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பரவி இருக்க நம்ம டீம் சைலண்டா அந்த இடத்துல இருந்து கிளம்ப ஆரம்பிச்சது.